Welcome to KalyanaVirundhu. இன்னைக்கு நம்மளுடைய கனவுல மாம்பழம் வந்து கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். கனவுல மாம்பழத்தை வந்து பார்த்தோன்னா அது அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் வந்து நீங்கள் இருக்கீங்கன்னா அதுலேருந்து மீண்டு நல்ல பலன்களை வந்து பெற போறீங்கன்னு சொல்லிட்டு வந்து அர்த்தம். அதே நேரத்தில் வந்து மாம்பழத்தை நம்ம உங்களுடைய கனவுல நீங்கள் பார்க்கும்போது வாழ்க்கையில் நல்லா வந்து முன்னேற போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த கனவு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிகுறின்னு கூட வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு நல்ல கனவுனால நீங்கள் இது வெளியில் வந்து சொல்லக்கூடாது. எனக்கு வந்து மாம்பழம் வந்துச்சு கனவுல, அது வந்து ரொம்ப நல்ல கனவுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க அப்படின்னு வெளியே இருக்கவங்ககிட்ட நம்ம சொல்லக்கூடாது. அது அப்படியே வந்து அந்த கனவு வந்தோன்னே நம்ம அப்படியே வந்து மனசுக்குள்ளே வந்து வைக்கிறது அது நல்ல பலன்களை வந்து நமக்கு வந்து தரும். இப்படி தான் வந்து சாஸ்திரம் வந்து சொல்லுது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.